100 பாரம்பரிய மரங்களின் பெயர்கள், நாட்டு மாடுகளின் பெயர்கள், சிவபுராணம் ஆகியவற்றை மழலை குரலில் ஒப்பித்து உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்த 55 மழலை செல்வங்கள். திருப்பூர் மாவட்டம் பொங்கலூரில் ANCIENT KIDS school என்ற தனியார் பள்ளி இயங்கி வருகிறது. இங்கு 100க்கும் மேற்பட்ட குழந்தைகள் பயின்று வருகின்றனர். பள்ளியில் பயிலும் குழந்தை செல்வங்கள் 13 பேர் பாரம்பரிய மரங்களில் பெயர்களையும், 31 பேர் 100 பாரம்பரிய மரங்களின் பெயர்களையும் மற்றும் 92 நாட்டு மாடுகளின் பெயர்களையும், 7 பள்ளி மாணவர்கள் சிவபுராணத்தில் 95 வரிகளை பாடியும், 4 மாணவர்கள் 38 மாவட்டத்தின் பெயர்களையும், 28 மாநிலங்களின் பெயர்களையும், 195 நாடுகளில் பெயர்கள் மற்றும் அதன் தலைநகர்களின் பெயர்களையும் தங்களது அழகு மழலை குரலில் ஒப்பித்து Divine Book of World Records என்ற உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தனர்.
காரி மாறு காற்றிலம்ப கட்டை காலை கட்டை கால் கட்டு கொம்பன் கட்டை கொம்பன் கட்டைவா கூலை கள்ளக்காரன் கள்ளக்காலை கட்டிக்கா பிள்ளை குள்ளச்சிலப்பன் குண்டு கண்ணன் குட்டு குழம்பன் குட்டை செவியன் குட்டை நண்பன் கூறு கொம்பன். வையகத்து வெவ்வேறே வந்தறிவார் தேற்றமே தேற்ற தெளிவை அச்சுந்தரையுள் ஊற்றாலும் முன்னால் அமுதே உடையானே வேற்று விகார விளக்கொடபில் புக்கிடப்ப ஆற்றே நிமைய அடனையோ என்றென்று போற்றில் புகழ் தெரிந்து பொய் கெட்ட மெய்ய.
Equator Quito, Egypt Cairo, San Salvador, Equatorial Guinea Malabo, Eritrea Asmara, Estonia Tallinn, Ethiopia Addis Ababa, Fiji Suva.
அரச அசோரமலரி அத்தியாக ஜனலி ஆழமாங்கொல்லாம் இழுந்த இழுப்பந்தி ஈச்ச உளுந்த எடைக்கெலும்பிச்சே கடந்து கருவேலா கடந்து கருக்கா கள கருவேப்பிலை காட்டு வாய கைமா குமிழ் குறுக்கத்தில் சந்தன சவப்பு சப்போட்டா செம்பவம் சேரி சென்னை தேத்தாழை தாமரை தண்ணி அஞ்ஞானம் தன்ன அகல்விக்கோ நல்லது ஆக்கமளவில்லை அனைத்துலகும் ஆக்குவானிய உயமான விமல பொய்யாயன எல்லாம் போய கள வந்து தேவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாமர சங்கமத்தும் எல்லா பிறப்பும் பிறந்தது.
நம சிவாய வாழ்க, நாதத்தான் தாழ்வாக, மெய்ப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான்
I am Pranakya Asti, third standard, District 38, Ariyalur, Chengalpattu, Chennai, Coimbatore, Gudalur, Dharmapuri, Dindigul, Erode, Kallakurichi, Kanchipuram, Kanyakumari, Karur, Krishnagiri.
தான் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தான் வாழ்க. கோகழியாண்ட குருமனிதர் தாழ்வாழ்க. ஆகமமாயின்று அன்னைப்பால் தாழ்வாழ்க. ஏக நனைய இறைவனடி வாழ்க. வேகம் கெடுத்து ஆண்ட வேந்தர் அடி வெல்க. பிறப்பறுக்கும் பின்கந்த பேய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கு செய்யும் தன் பூங்கழல்கள் வெல்க. கரம் குறிப்பால் உள்மகிழும் கோன் கழல்கள் வெல்க. சிரம் குறிப்போல் ஓங்குவிக்கும் சிரோன் கழல்கள் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேச.